Cauliflower 65 பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவரை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கட் பண்ண காலிஃப்ளவரில் நல்லா சூடாக இருக்கிற சுடு தண்ணியை ஊற்றணும். சுடு தண்ணியை ஊற்றுறதுக்கு முன்னாடி இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கல்லுப்பும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா சூடாக இருக்க தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அந்த தண்ணியை வந்துட்டு காலிஃப்ளவர் மூழ்கிற அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த காலிஃப்ளவரில் அங்கங்கே சின்ன சின்ன புழுவெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு இந்த சுடுதண்ணியில் போடும்போது அது வந்து செத்துரும். அதே சமயம் காலிஃப்ளவர் வந்து நல்லா க்ளீன் ஆகிட்டு நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் இல்லை என்ன பண்ணுறதா இருந்தாலும் இந்த ப்ராசஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து காலிஃப்ளவரை யூஸ் பண்ணணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். பாருங்க, ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் காலிஃப்ளவர் வந்து நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த காலிஃப்ளவரை ஒரு ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நம்ம 65 செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். பாருங்கள், காலிஃப்ளவரை நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இந்த காலிஃப்ளவர் 65 பண்ணுறதுக்கு மசாலாஸ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இந்த கடலை மாவு வந்துட்டு இந்த காலிஃப்ளவர் வந்து நல்லா காலிஃப்ளவர் 65 நல்லா கிறிஸ்பியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கடலை மாவு சேர்க்குறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மசாலாஸ் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதுக்காக ஒரு ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள், சோம்புத்தூள், ஜீரகத்தூள் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இல்லாதனால ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு சீரகம் ரெண்டுமே 1/4 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு சீரகம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. கலருக்காக கொஞ்சமாக கேசரி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெட் கலர் கேசரி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு இது நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவு பெப்பர் தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் ரொம்ப தண்ணி சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அதை தண்ணி சேர்த்துட்டு நல்லா திக் பேஸ்ட்டாக அதை வந்து பிசைஞ்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு அப்படியே காய் ஆட் பண்ணி நல்லா பெரட்டிக்கலாம். அடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை அப்படியே இந்த மசாலாவில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த காலிஃப்ளவரில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி நான் வந்துட்டு மசாலாவில் வந்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ காலிஃப்ளவரில் தண்ணி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மசாலா எல்லாமே காலிஃப்ளவரை நல்லா பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த உள்ள இந்த காலிஃப்ளவர் எல்லா சைடும் மசாலா பிடிச்சிருக்கணும், அந்தளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 3 நிமிஷம் மட்டும் அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். இந்த கேப்பில் காலிஃப்ளவர் பொரிக்க தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு அதை நல்லா சூடு பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்காக ஒரு பேனில் ஆயில் பொரிக்க தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் வந்து நல்லாவே சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த காலிஃப்ளவரும் மசாலாலாம் நல்லா ஊறிடுச்சு. இது ரொம்ப நேரம் ஊறணுன்ற அவசியம் இல்லை, ஒரு 2-3 நிமிஷம் ஊறினாலே போதும். இதை ஒரு ஒரு பீஸாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து இன்னுமே நல்லா கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட மாவு அது கார்ன்ஃப்ளவர் மாவு அதிகமாக ஆட் பண்ணி நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து லைட்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். கோட்டிங்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் எனக்கு கிடைக்கும். காலிஃப்ளவர் எல்லாமே ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிட வேணாம், வச்சுட்டா உடனே வந்து கலர் மாறிட்டு பொரிஞ்சு வந்துடும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து காலிஃப்ளவரும் நல்லா குக்காகி கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும்.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா காலிஃப்ளவரையும் சூப்பராகவே பொரித்து எடுத்தாச்சு. சூப்பரான காலிஃப்ளவர் 65 ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG family channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.